ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் குழந்தைங்களுக்கு ஓமப்பொடி வீட்லேயே சுலபமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீட்லேயே நம்ம ஓமப்பொடி எப்படி செய்கிறது அப்படின்றதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சு கொடுத்தா நல்லது. இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ தேவையோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் சேர்த்தா சாஃப்டாக இருக்கும். அதனால் 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவுன்னா 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தா சரியாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சூடான எண்ணெய் காய்ச்சி சேர்த்துருக்கேன். முறுமுறுப்பாக இருக்கும் எண்ணெய் சேர்த்தா, அதனால் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொல கொலப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா வரும். சின்ன உருண்டையாக போட்டு நம்ம வந்து முறுக்கு தவாவில் புழிஞ்சிட வேண்டியது தான். நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கி வந்துருச்சு. ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போது இந்த மாதிரி நம்ம எதுக்காக அழுத்தி விடுறோன்னா, ஒன்று மேலே ஒன்று இருக்கும் இல்லையா, அது வேகாமல் இருக்கும் சில நேரம், அதுக்காக தான். இப்போது ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் நம்ம திருப்பி போடுறோம். ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். இதில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறமா இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பியுமே சாப்பிடக்கூடியது. கொஞ்சம் கருவேப்பிலை எண்ணெயில் பொரித்து எடுத்து மேலே போட்டுடலாம். நல்லா வாசனைக்காக தான் இதை நம்ம போடுறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.